அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைத்திடும் வகையில் நான்கு ஆண்டுகளில் பல்வேறு மேம்பாலங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் சென்னை தியாகராய நகரில் தெற்கு உஸ்மான் சாலை மற்றும் சிஐடி நகர் பிரதான சாலையை இணைக்கும் வகையில் புதிய மேம்பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. மக்களின் பயன்பாட்டிற்காக பாலத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று திறந்து வைத்தார். பாலம் திறக்கப்பட்டதன் காரணமாக தங்களின் போக்குவரத்து மிகவும் சுலபமாக இருப்பதாக பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
இந்த பக்கம் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒர்க் போகிறதுக்கு காலையில் நைன் ஓ கிளாக் நைன் தேர்ட்டிக்கு ஆஃபீஸ் போனனாலே ரொம்ப கஷ்டம். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் லேட் ஆயிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த புது பிரிட்ஜ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய பிரிட்ஜு வந்து ஆல்ரெடி இருந்தது, அதோட இரும்பு பாலமாக இணைச்சி சிஐடி நகர் வரைக்கும் போகிற வரைக்கும் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக அந்த டிராஃபிக் ஜாம்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
சென்னையில் இதுபோன்ற இரும்பு பாலத்தை வேறு எங்கும் பார்க்கவில்லை. பாலத்தின் மீது வாகனத்தை இயக்கும் போது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பதாக கூறும் மக்கள் முதலமைச்சருக்கு நன்றியினை தெரிவித்தனர்.
இவ்வளோ நாள் வந்துன்னு போயின்னு இருப்பேன், ரொம்ப சிரமமாக இருக்கும் அந்த சைடு. இப்போ இந்த பாலம் போட்டதுலேருந்து ரொம்ப இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஃபஸ்ட் நாள் ஏறி வர ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கேற்ற போல் இந்த இரும்பு பாலம் வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லை, இது ஃபஸ்ட்டு பழுகுது. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பாலம் திறந்ததுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இப்போ பக்கத்துலேயே வரா போல் இருக்குது. அதனால் இந்த பாலத்தை திறந்து வச்ச முதலமைச்சருக்கு ரொம்ப ம ரொம்ப மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆயிரத்தி இருநூறு மீட்டர் நீளம் மற்றும் எட்டு புள்ளி நான்கு மீட்டர் அகலத்தில் ஐம்பத்து மூன்று இரும்பு தூண்களுடன் இருவழி பாதையாக அமைக்கப்பட்டு தெற்கு உஸ்மான் சாலையில் ஏற்கனவே உள்ள எண்ணூறு மீட்டர் நீள கான்கிரீட் மேம்பாலத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இரண்டு கிலோமீட்டர் நீளத்தில் நூற்று அறுபத்து நான்கு கோடியே தொன்னூற்றி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள இப்பாலத்தால் தியாகராய நகரில் போக்குவரத்து நெரிசல் குறையும் என அனைத்து தரப்பினரும் தெரிவிக்கின்றனர்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.